எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalஇல் வந்து தட்டைப்பயிர் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு சின்ன டம்ளர்கிட்ட வந்து ஒரு டம்ளர் வந்து தட்டைப்பயிர் எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சம், 2 தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், 2 ஸ்பூன் குழம்பு மசாலாத்தூள். இதுக்கு வந்து மசாலா நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து அரைச்சிடணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், கொஞ்சம் மிளகு. சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டது. 2 தக்காளியில் வந்து ஒரு தக்காளி நம்ம வதக்கிடுவோம். 2 கொத்து கருவேப்பிலை, இந்த குழம்பு மசாலாத்தூளும் போட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கிறணும். வேறு ஒரு கடாய் வச்சு நம்ம வந்து இந்த வறுத்து குக்கரில் போட்டு ஒரு 5-6 விசில் வைக்கணும். நல்லா வாசமாக இருக்கும். வறுக்கணும். இந்த அளவுக்கு தான் வறுத்துக்கிறோன்னா நம்ம குக்கரில் போட்டாச்சு. நான் வந்து இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம ஒரு 5 விசில் வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு. இப்போ வச்சு விசில் வரட்டும். நம்ம ஆற வச்ச மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். 5 விசில் வந்துருச்சு. நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூனு வெந்தயம். புளிக்குழம்புக்கு வெந்தயம் மட்டும்தான் போடணும். வெந்தயம் பொரிஞ்சோடனே கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் தாளிக்கிறதுக்கு. கருவேப்பிலை, ஒரு தக்காளி. ஒரு தக்காளி வந்து வதக்கி அரைச்சிருக்கோம். ஒரு தக்காளி வந்து எண்ணெயில் வதக்குறது. ஒரு உருளைக்கிழங்கு, 2 கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் போடலாம். முருங்கைக்காய் இல்லை இப்போ.
இந்த உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் நல்லா வேகணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். புளி கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாம், புளி தண்ணியை. இது கொஞ்சம் கொதிச்சோன்னா நம்ம மசாலாலாம் ஊற்றிடலாம். புளி தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து மசாலா ஊற்றிடலாம். அரை வதக்கி அரைச்ச மசாலா. இந்த வீட்டு மசாலா பொடி இல்லைன்னா மல்லித்தூள் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம பயறு தண்ணியும் கொஞ்சம் ஊற்றுவோம், நல்லா பார்த்து தான் ஊற்றணும். இப்போ இந்த காய்க்கு உப்பு பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கொதிக்கட்டு. வேக வச்சு பயறு ஊற்றிடலாம். தண்ணியோடு ஊற்றிடலாம். எல்லாம் ஊற்றிட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். வேணால் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம் லைட்டாக. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பயர் குழம்பு வந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றது நல்லது. ஆனால் வாய்வு ஒரு சில பேருக்கு ஒத்துக்கிறாது. அதனால தான் நம்ம பூண்டு மிளகு எல்லாம் சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டுடலாம். இப்போ கொஞ்சோன்னு பெருங்காயம் போட்டுடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணி காமிக்கிறேன்.
தட்டைப்பயிர் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கொடுங்க. Thank you.